வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட் அவர்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான பயிற்சிகளும் பார்க்கலாம், ஆசனாசும் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் ஆணும் சரி பெண்ணும் சரி மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இப்போ பயிற்சிக்கு போகலாம். எதுவும் இல்லை, இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு வார்ம் போல செய்யறோம். நம்ம ஷோல்டர் லெவல்ல இது போல நிக்கிறோம். இருந்துட்டு கேட்டு ஃபர்ஸ்ட் ரொட்டேட் பண்றோம். இது போல செஞ்சா போதும். இதுல செய்யும் பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. ஒரு 5 எண்ணிக்கை போதும். இது தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது, கழுத்து வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இப்ப கை பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுடைய தோள்பட்டை வலிக்கு ரொம்ப நல்லது. இங்க சேருகின்ற கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு அந்த மார்பக பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. ஒரு 5 எண்ணிக்கை போதும். அதன் பிறகு உங்களுடைய விரல்கள் இப்படி வைக்கலாம். இதுல வந்து பஞ்சபூத தத்துவமும் ஒன்றாக இணைகின்றதும் பார்க்கலாம். கை ரொட்டேட் பண்றோம். இதுல ரொட்டேட் பண்ணும் பொழுது இப்படி வரணும். இதுல ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய காதோட இந்த ஸ்தானத்துல இந்த நிலையில வரணும். அதாவது நம்ம காதுல பாத்தீங்கன்னா வர்ம புள்ளிகள் அடங்கி இருக்கின்ற ஒரு ஸ்தானம் பார்க்கலாம். அது வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நிலையா பார்க்கலாம். அதே போல இந்த விரல் செய்யறோம். ஒரு 5 எண்ணிக்கை ரிவர்ஸ் செய்யறோம். இது உங்க தோள்பட்டை வலிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ கால்கள் இந்த நிலையில வச்சுட்டு இந்த கை இப்படி வைக்கிறோம். ஆப்போசிட்ல இந்த கால் வந்து உங்களுடைய கை பகுதியில இந்த விரல் பகுதியில வந்து தொடர போல இருக்கணும். ஒரு 5 எண்ணிக்கை போதும். இப்போ இது போல ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறது. ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இது பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஸ்தானம் முழுமையாக ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் கிட்ட போய் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல சைடு ஃபேட் வந்து நல்லா ரிலீஸ் ஆகும். இதே நிலையில இருந்துட்டு இதுல ஒரு 10 எண்ணிக்கை இங்க ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இது வந்து ரத்த ஓட்டம் சீராகக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு உங்களால எந்த அளவுக்கு ஃபார்வர்ட்ல டவுன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம், தவறு இல்லை. இதுல ஒரு 10 எண்ணிக்கை. ஒரு கால் மடக்கிறோம், மடக்கிட்டு இதுல ஒரு 10 எண்ணிக்கை. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உடல் பருமன் நல்லா குறையும். உங்களுடைய சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கண்ணுக்கு நல்லது, யூட்ரஸுக்கு நல்லது. உங்களால எந்த அளவுக்கு முடியுதோ ஃபார்வர்ட் டவுன் பண்ணலாம். ஒரு 20 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இது பாத்தீங்கன்னா சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையும். கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது.
இப்போ நம்ம இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்களை மேலே உயர்த்துறோம். உதாரணத்துக்கு இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு கால்களை மேலே உயர்த்துறோம் ஒரு 45 டிகிரி. இதுல நம்ம அப்படியே இருக்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது உடல் பருமன் நல்லா குறையும், சக்கரவாதிக்கு நல்லது, கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், யூட்ரஸ்க்கு நல்லது. இப்போ கால்களை இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இதுல ஒரு 20 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ கால்களை அதே போல கொண்டு போறோம் 45 டிகிரி. இதுல இந்த நிலை வந்த பிறகு இப்படி கேட்ச் பண்ணிக்கிறோம். இதுல நம்ம ஒரு 50 எண்ணிக்கை கூட அப்படியே இருக்கலாம். இது உடல் பருமன் நல்லா குறையும், உங்களுக்கு சக்கரவியாதிக்கு நல்லது, முதுகு பகுதியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது சொல்லலாம், இடுப்புக்கு ரொம்ப நல்லது. சாதாரண மூச்சு எல்லாமே ஒரு 2 சுற்றுகள் செய்யலாம், தவறு இல்லை. காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா செய்யலாம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் குடல் ஏற்றம் இறக்கத்திற்கு ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். படகு போல தோற்றமுடைய ஒரு ஆசனம். நம்ம பார்த்த ஆசனத்துல உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ தாராளமா செய்யுங்க, தவறு இல்லை. ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா செய்யலாம். நன்றி, வணக்கம்.